இதோ இந்த சகோதரியின் சகோதரிக்கு மகளுக்கு தேவன் செய்த அற்புதமான சாட்சிக்கு செவி கொடுங்கள்.
මේ සහෝදරයාගේ පුත්‍රයාට දෙවියන් වහන්සේ කළා වූ පුදුම සාක්ෂියට සවන් දෙමු.
சிறு பிள்ளையை கொண்டு போயிருக்கிறார்கள்.
කුඩා දරුවව අරගෙන ගිහිල්ලා තිබෙනවා.
இந்த பிள்ளை பிறந்த உடனே வைத்தியர்கள் சொன்னார்களாமாம், தலையிலே மூளையிலே ஒரு சிறு விபத்து, ஒரு காரியம் இருக்கிறது, அது இப்பொழுது தேவையில்லை ஆபரேஷன்.
මේ දරුවාව ඉපදලා වෛද්‍යවරු පරීක්ෂා කරද්දී කිව්වා මේ මොලේ ස්නායු වල එක්තරා ආබාධයක් ඇති වෙලා තිබෙනවා. දැනට ශල්‍යකර්මයක් අවශ්‍ය නැහැ කියලා.
அந்த நரம்பானது அசாதாரணமான முறையிலே அது செயல்பட்டிருக்கிறது.
මේක අසාමාන්‍ය විදියට මේ ස්නායු ක්‍රියා කරලා තිබෙනවා.
அது குழந்தையிலே நடந்த சம்பவம்.
මේක දරු කාලයේ සිදු වුණා සිද්ධිය.
இந்த குழந்தையை அவர்கள் சரியாக பார்க்கவில்லை, பராமரிக்கவில்லையாம்.
මේ දරුවා ගැන හරියට සොයා බලලා ප්‍රතිකාර කරේ නැහැ.
தாய் வெளிநாட்டுக்கு பிள்ளையை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள்.
මව දරුවාව ලංකාවේ තියලා විදේශ රටට ගියා.
தகப்பனுடைய பராமரிப்பில் இருந்த பிள்ளை பாடசாலையாலே வந்த பொழுது மயக்கமுற்று கீழே விழுந்திருக்கிறது.
පියා යටතේ මේ දරුවා ඉඳලා පාසලට යන වයසේදී කලන්ත දාලා පාසලේදී වැටුණා.
உடனடியாக அட்மிட் பண்ணின பொழுது
ඊට පස්සේ වෛද්‍ය රෝහලට ගිය වෙලාවේ
திடீரென எந்த விதமான தகவலும் இல்லாதபடி அவர்கள் தலையை திறந்தார்கள்.
ඉන්පසු ඒ ඉස විවෘත කරලා වෛද්‍යවරු බැලුවා.
மண்டை ஓட்டை திறந்து அந்த மூளைப்பகுதியில் இருக்கிற நரம்பை ஆபரேஷனுக்குள்ளே கொண்டு போயிருக்கிறார்கள்.
ඒ ඉස් කබල විවෘත කරලා ඒ මොලේ තිබෙනවා ස්නායු ශල්‍යකර්මය කරා.
எல்லாம் செய்த பின் திரும்ப மண்டை ஓட்டை பொருத்தினார்களாமாம்.
ඒ සියල්ල කරාට පස්සේ ගැලවා ඉස් කබලය නැවත සන්ධි සම්බන්ධ කළා.
பிள்ளை கோமா நிலைக்கு தள்ளப்பட்டு போய்விட்டது.
දරුවා කෝමා තත්ත්වයට පත් වුණා.
கிட்டத்தட்ட இருபத்தொரு நாட்கள் பிள்ளை கோமாவிலே கிடந்தது.
අවුරුදු විසි එක මාස දවස් විසි එකක් දරුවා කෝමා තත්ත්වයේ හිටියා.
அந்த மண்டை ஓடு திரும்ப வைத்த பொழுது அதற்குள்ளாக இரத்த கசிவுகள் உண்டாயிற்று.
ඒ ඉස් කබල නැවත සම්බන්ධ කරාට පස්සේ ලේ ගැලීම් සිදු වුණා.
இரத்த கசிவுகள் உண்டானோடனே திரும்ப மண்டை ஓட்டை கலட்டி திரும்ப ரிப்பேர் பண்ணி இருக்கிறார்கள்.
ඒ මොලේ ලේ ගැලීම ඇති වෙච්ච නිසා නැවත ඉස් කබල අරගෙන නැවත විවෘත කර ශල්‍යකර්මය කරා.
அப்போ தாயாரை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டால் என்ன நடக்கிறது இப்பொழுது பிள்ளைக்கு? அனுதினமும் நம்முடைய ஊழியக்காரர்கள் போய் அங்கே ஜெபிக்கிறார்கள்.
දිනපතා අපගේ සේවකයෝ ගිහිලා යාඥා කරා මේ මව්තුමිය අඬගාලා මොකද්ද උනේ කියලා ඇහුවා.
அந்த மூளை நரம்புக்குள்ளே இன்னும் விஷக்கிருமிகள் இருக்கிறது என்றும்
මේ මොලේ මේ ස්නායු නැත්තම් මේ නහරවල් තුල තවත් විස බීජ තිබෙනවා කියලා කිව්වා.
சரியான சுயசித்த சித்த நினைவுக்கு அவர் வர மாட்டார்கள் என்றும் சொல்லப்பட்டது.
ඒ දරුවා නියම සිහි කල්පනාවට එන්නේ නැහැ කියලා කිව්වා.
திரும்ப மண்டை ஓட்டை கலட்டி கொண்டு போய் அந்த ஓட்டை கூல் ரூமிலே வைத்தார்கள் வைத்தியர்கள்.
ඉන්පසු මේ ඉස්කබල අරගෙන ගිහිල්ලා ඒක කූල් රූම් එකේ තියලා තිබුණා.
மூளை பகுதியை சுத்திகரித்தார்களாமாம்.
ඒ මොලේ ප්‍රදේශය පිරිසුදු කරා.
செய்ய வேண்டிய பரிகாரத்தை செய்தார்களாமாம்.
කළ යුතු හැම පරීක්ෂාවක්ම කළා.
அப்படி அந்த சதைக்கு மேலாக வைத்து மண்டை ஓடு இல்லாதபடி பேண்டேஜ் பண்ணிவிட்டார்கள்.
ඉන්පසු මේ ඉස්කබල නැතුව ඒක බැන්ඩේජ් කරා.
அந்த நிலையிலே பிள்ளை கோமா நிலையிலே தான் இருந்தது.
එතකොට දරුවා කෝමා තත්ත්වයේ හිටියා.
தொடர்ந்து செபங்கள் உபவாசங்கள் செய்யப்பட்டது.
දිගට නිරාහාර කරා යාඥා කරනු ලැබුවා.
ஒன்றரை மாதத்துக்கு பின்னதாக
හරියට මාස එකමාරකට පස්සේ
பிள்ளை கண் திறந்தது.
දරුවා ඇස් විවෘත කරලා බැලුවා.
இத்தனைக்கும் தலையிலே மண்டையோடு இல்லை.
තවත් මේ ඉසේ ඉස්කබල නැහැ.
அதன் பின்னதாக மூக்குக்குள்ளே வயர்களை போட்டு சாப்பாடை திணித்தார்கள்.
ඉන්පසු ඒ නායේ බට දාලා කෑම දුන්නා.
செலைன் போகிறது, ஆக்சிஜன் போகிறது.
සේලෙන් යනවා, ඔක්සිජන් යනවා.
ஆனாலும் பிள்ளை கோமா நிலையிலே இருக்கிறது.
නමුත් දරුවා කෝමා තත්ත්වයේ ඉන්නවා.
சரியா ஒன்றரை மாதத்துக்கு பின்னதாக கண் விழித்து பின்னதாக ஒரு வாரத்துக்கு பின்னதாக கை கால்களை லேசாக அசைக்க தொடங்கின படத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள்.
මාස එකමාරට පස්සේ දරුවා ඇස් ඇරලා බැලුවා. ඊට පස්සේ සතියකට පස්සේ අත්පා සොලවන්න පටන් ගත්තා.
இன்னும் மண்டையோடு போடப்படவில்லை.
තවත් මේ ඉස්කබල ශල්‍යකර්මය කරලා සම්බන්ධ කරේ නෑ.
தலை திறந்தபடியே பேண்டேஜோடு பிள்ளை ஆஸ்பத்திரியில் இன்னும் இருக்கிறது.
ඒ ඉස විවෘත කරලා තිබෙන ආකාරයෙන්ම රෝහලේ සිටිනවා.
ஆனால் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னதாக
පසුගිය දින දෙකකට පෙර
யோகட், தண்ணீர் தானாய் கேட்க தொடங்கி அந்த பிள்ளை வாயினாலே பருகி கொண்டிருக்கிறதா கூறுகிறார்.
යෝගට් වතුර ඒ දරුවා ඉල්ලලා ඒ දරුවා දැන් කටෙනේ ඒක ආහාරයට ගන්නවා.
ஒரு பெரிய ஆபரேஷனுக்குள்ளே கடந்து போன பிள்ளை, மகா பெரிய சாபக்கட்டுக்களை கடந்து போன பிள்ளை, மகா வாதையினால் வாதிக்கப்பட்ட பிள்ளை
විශාල ප්‍රශ්නයකට ඇතුළත් වුණා වූ දරුවෙක්. විශාල සාපයකට ඇතුළු වුණා වූ දරුවෙක්. විශාල වසංගතයෙන් පාර කෑ දරුවෙක්.
என்றும் கட்டிலே உட்கார்ந்திருக்கிறது.
දැන් ඇඳේ වාඩි වෙලා ඉන්නවා.